தொழில்நுட்பம்லாம் இனிமேல் வரப்போகுது. அதனால் மாணவர்கள் அதில் நல்ல கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா நல்ல நிலைமை, நல்ல பொசிஷன் வரலாம் அப்படின்னு சார் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இறுதியாக நான் வரிசைப்படுத்துகின்றேன். இப்பொழுது நமது பள்ளி மாணவர்களுக்கு நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை பரிசு வழங்கி அவர்களை கௌரவிக்குமாறு உங்களை அன்புடன் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Kannan mobiles Varusanadu.
முதல்ல நமது GRV and primary பள்ளி மயிலாடும்பாறை 1 முதல் 5ஆம் வகுப்பு கடந்த ஆண்டுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள். முதலில் ஜனார்த்தனன் LKG முதலிடம், இரண்டாம் இடம் ரக்ஷிகா LKG, மூன்றாம் இடம் பி தனுஸ்ரீ மூன்றாம் இடம். அடுத்தபடி யூகேஜியில் இன்பா சிறி முதலிடம், இரண்டாம் இடம் we லெதனியா சிறி யூகேஜி இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் எஸ் அத்விக் வனிசா மூன்றாம் இடம். முதலிடம் 2 பேர், இன்பா சிறி, லெதனியா சிறி, வனிசா இரண்டாம் இடம், அத்விகா மூன்றாம் இடம். அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் முதலிடம் லாசிகா, இரண்டாம் இடம் தீட்சிதன்.
கண்ணன் மொபைல்ஸ் வருசநாடு.
முதலிடம் லாசிகா, இரண்டாம் இடம் தீட்சிதன். தீட்சிதன் இங்கிட்டு பாருங்க, அப்பா முன்னாடி நிக்கிறாங்க, ஆசை சார் முன்னாடி நிக்கிறாங்க பாருங்க. மூன்றாம் இடம் சத்யாத். இந்த 3 மாணவர்களும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்தாங்க. அடுத்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் முதலிடம் யோகித், எஸ் யோகித் முதலிடம், இரண்டாம் இடம் பி அனுஸ்ரீ, மூன்றாம் இடம் எஸ் ஹனிதாஸ்ரீ.
மூன்றாம் இடம் ஜியாசிகா. முதலிடம் அனுசிரி, இரண்டாம் இடம் கனிதா சிரி, மூன்றாம் இடம் ஜியாசிகா. அடுத்து மூன்றாம் வகுப்புல முதலிடம் ஆர் அக்ஷயா முதலிடம், இரண்டாம் இடம் பி அச்சுதன். அவங்களுக்கு பதிலாக, ஜியாசிகாவுக்கு பதிலாக ஜியாசிகாவோட பெற்றோர் வந்து வாங்கிட்டு போறாங்க. அடுத்தது மூன்றாம் வகுப்புல முதலிடம் ஆர் அக்ஷயா, இரண்டாம் இடம் இப்ப வாங்குற பையன் அச்சுதன், மூன்றாம் இடம் கே சஸ்திகா ஸ்ரீ. ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் முதலிடம் ஹாசினி, எஸ் ஹாசினி, இரண்டாம் இடம் இசைத்தென்றல், மூன்றாம் இடம் சி தேஸ்னா. மூன்றாம் இடம் சி தேசினா. சார், அவர் நம்ம பொறுப்பு தலைமை ஆசிரியரினுடைய இரண்டாவது புதல்வி.
கண்ணன் மொபைல்ஸ், வருசநாடு.
அடுத்தபடியாக ஐந்தாம் வகுப்புல முதலிடம் தீக்ஷா ஸ்ரீ எஸ் முதலிடம், இரண்டாம் இடம் கே விபிசா இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் ஆர் தருண். பரிசினை பெற்ற எமது GRV nursery and primary பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர் சான்றோர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக நமது